குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் முருகன் துதி ஒன்று காண்போம். கருணை மனம் கமழும் அந்த அருணகிரி தமிழில் மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன். கிழவி அவள் புலமை கண்டு அழகு மிகும் குழந்தை என மயிலேறி வந்த குமரன். கருணை மனம் கமழும் அந்த அருணகிரி தமிழில் மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன். கிழவி அவள் புலமை கண்டு அழகு மிகும் குழந்தை என மயிலேறி வந்த குமரன். ஆதிசவன் பிள்ளை என ஆனைமுகன் தம்பி என ஞான பழமான முதல்வன். ஆதிசிவன் பிள்ளை என ஆனைமுகன் தம்பி என ஞான பழமான முதல்வன். நீ பாடும் குரல் வளம் கொடுக்கும் பனிமலையில் வாழும் அந்த பார்வதியின் இளைய புதல்வன். நீ பாடும் குரல் வளம் கொடுக்கும் பனிமலை அதில் வாழும் அந்த பார்வதியின் இளைய புதல்வன். தேனெடுத்து திளை வளர்க்கும் சிறுகுரத்தி வள்ளி அவள் சிந்தையிலே நின்ற மன்னவா. நீ நாடி வரும் பக்தர்கள் நாட்டத்தை தணித்தருளும் ஞானகுரு தேசன் அல்லவா, குருநாதன் அல்லவா. தேனெடுத்து திணை வளர்க்கும் சிறுகுரத்தி வள்ளியின் சிந்தையிலே நின்ற மன்னவா. நீ நாடி வரும் பக்தர்களின் நாட்டத்தை தணித்தருளும் ஞானகுருநாதன் அல்லவா. கருணை மனம் கமழும் அந்த அருணகிரி தமிழில் மன கமிழ்ந்தாடி நின்ற முருகன்.